அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிந்து. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய பத்திரிகை செய்தி, அதாவது இந்த வருடத்துக்கான ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் எக்ஸாம் தாள் 1 மற்றும் தாள் 2. ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் TRB board வெளியிட்டிருக்காங்க. அந்த பத்திரிகை செய்தி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி. ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த ஆண்டு 2025 தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 நடத்துவதற்கு உத்தேசித்து அறிவிக்கையை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் 11/8/2025 அன்று வெளியிடப்பட்டுள்ளது. கல்வி தகுதி மற்றும் விண்ணப்பம் சார்ந்த அனைத்து விவரங்களும் அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தேர்விற்கு விண்ணப்பம் செய்ய விரும்பும் விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக ஆன்லைன் அப்ளிகேஷன் விண்ணப்பிக்க 11/8/2025 முதல் 8/9/2025 பிற்பகல் 5 மணி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. ஸோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்தாச்சு. ஸோ நீங்கள் இன்னையிலிருந்தே உங்களுடைய அப்ளிகேஷன்ஸை நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ டெட் எக்ஸாம்ஸுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். நன்றி.